ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு bangalore airport டெர்மினல் டூவில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இந்த airindiaexpress ஃப்ளைட்டில் தான் வந்துட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் கிளியராக பார்க்க போகிறீங்க. Kempegowda international airport Bengaluru.
என்னடா சொல்ற?
So மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ காலையில் வந்துட்டு ஏழு மணி ஆகுது. நம்ம ஃப்ளைட்டோட ஆக்சுவல் போர்டிங் டைம் பார்த்துட்டிங்கன்னா செவன் தேர்ட்டி ஃபைவ்.
இல்ல இல்ல அப்படி பார்த்தாலும் வந்துட்டு நீ இன்னும் அந்த கரெக்ட் நேம் சொல்லிட்டல.
ஸோ நம்ம வந்துட்டு இந்த airindiaexpress ஃப்ளைட்டில் டெர்மினல் டூலேருந்து நம்ம வந்துட்டு சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட் டெர்மினல் ஃபோருக்கு நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த airindiaexpress flight வந்துட்டு இந்த ஃப்ளைட்டில் நம்ம பறக்க போகிறது கிடையாது. பட் இதுவும் airindiaexpress flight தான். இதுவும் வந்துட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போக போகுது. ஸோ இந்த ஃப்ளைட்டு பார்த்துட்டிங்கன்னா airindiaexpress flight வந்துட்டு Boeing model seven three seven அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டு வந்துட்டு Air India Express flight I X code உள்ளது. ஸோ இந்த ஃப்ளைட்டில் நம்ம பறக்க போகிறது கிடையாது. ஸோ இது வந்துட்டு வெயிட்டிங் ஏரியாவில் இருக்க சீட்ஸ். இந்த வெயிட்டிங் ஏரியாவில் இருக்க சீட்ஸில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இங்கே வந்துட்டு சார்ஜிங் பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் எலக்ட்ரானிக் டிவைசஸில் நீங்கள் சார்ஜிங் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். சார்ஜர் போர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும், அதுக்கான ஒயர் நீங்கள் தான் வச்சிருக்கணும். லேப்டாப்போட ஒயர், அதுக்கப்புறம் உங்கள் செல்ஃபோனோட சார்ஜிங் ஒயர் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா இங்கே நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே உங்கள் பேக்கேஜ் வச்சுட்டு நீங்கள் ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணுற நேரத்தில் உங்கள் டிவைசஸ்க்கு நீங்கள் ஃபுல் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ளைட் டிலே ஆயிடுச்சு. ஃப்ளைட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட one and half hours delay. Seven தேர்ட்டிக்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட் வந்துட்டு நைன் ஓ கிளாக் தான் கிளம்ப போகுது. செவன் தேர்ட்டி ஃபைவ்னு போர்டில் போட்டிருக்காங்க Air India Express flight I five six double one. So இந்த ஃப்ளைட் வந்துட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போய் மறுபடியும் சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு போக வேண்டிய flight. Kempegowda international airport Bengaluru. Air India Express flight இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் ரெட் கலர்ல இருக்கு. அந்த airindiaexpress ஃப்ளைட்னு ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது வேற ஃப்ளைட்டு. நம்ம போக போறது இந்த ஃபுட் ரெட் ஃபுல் ரெட் கலர்ல இருக்க ஃப்ளைட்ல தான் நம்ம போக போறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு விஸ்தாரா ஃப்ளைட் எப்படி ஏர்பஸ் கிடையாது, I mean Airbus A three two zero மாடலோ அதே மாடல் தான் நம்ம airindiaexpress flight. இந்த ரெட் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃப்ளைட்டை தான் நம்ம Air India Express flight. But அதுல வந்துட்டு எந்த ஒரு பேரும் எழுதலை, எல்லாமே வந்துட்டு ஃபுல் ரெட்டா இருக்கு, பிளெயின் ரெட்டா இருக்கு. ஸோ இப்போ நம்ம நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்துட்டு போர்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நல்ல வேளை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழிச்சு டிலே கிடையாததுனால நம்ம வந்துட்டு இப்போ ஃப்ளைட்டை போர்ட் பண்ணுறதுக்கு ஏரோ பிரிட்ஜ் வழியாக போயிட்டு இருக்கோம். ஸோ வெளியில எக்ஸ்டீரியர் இப்படி தான் ஒயிட்ல இருக்கும். ஸோ நம்ம airindiaexpress ஃப்ளைட்டில் உள்ள உட்காந்தாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடியும் வந்துட்டு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. எல்லா பேசஞ்சர்ஸும் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ உட்காந்து விண்டோ சீட்ல உட்காந்துருக்கோம். நமக்கு பக்கத்துல ரெண்டு சீட் வந்துட்டு காலியாக தான் இருக்கு. ஸோ இப்போ எல்லா பேக்ஸும் லோட் பண்ணக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே ஷட்டன் ஷட்டரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு நம்ம ஃப்ளைட்டோட புஷ்பேக்கை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஃப்ளைட்டில் வந்துட்டு ரிவர்ஸ் கியர்லாம் கிடையாது. ஒரு டோயிங் வெஹிக்கிளை வச்சு தான் புஷ்பேக் பண்ணுவாங்க. ஸோ புஷ்பேக் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து டாக்ஸி வேக்கு போக போகிறோம். அங்கேருந்து ரன்வேக்கு போக போகிறோம். ஸோ இங்கே வெளியில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு வெறும் ஃபாகாக இருக்குது. நம்ம வந்துட்டு வெளியில் எதுவுமே பார்க்க முடியல, ஒரே மேகமூட்டமாக இருக்குது. ஸோ இந்த மேகமூட்டம் என்றைக்குமே வந்துட்டு அந்த காலங்காத்தால யூஸ்வலாக வந்துட்டு ஃபாக் வர்றது யூஸ்வல் தான். So Vistara Airbus A three two zero model பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் பெரிய ட்ரீம் லைனர் பார்க்குறீங்க, செவன் எயிட் செவன் ட்ரீம் லைனர். ரெண்டுமே வந்துட்டு விஸ்தாரா ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமானது தான். ஸோ நம்ம இப்போ போக போகிறது பார்த்துட்டிங்கன்னா Airbus A three two zero model ஃபுல்லாக ரெட் கலரில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. airindiaexpress flight அப்படின்னு எங்கேயுமே எழுதியிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஃபுல்லாக ரெட் கலரில் மட்டும்தான் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ளைட்டோட கோடு பார்த்துட்டிங்கன்னா ஐ ஃபைவ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதே வந்துட்டு airindiaexpress flight இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதோட கோடு பார்த்துட்டிங்கன்னா ஐஎக்ஸ்னு இருக்கும். அதில் airindiaexpress ஃப்ளைட்டுன்னு இருக்கும். ரெண்டுமே வந்துட்டு வெவ்வேறு டிஃப்ரெண்ட் ஃப்ளைட்ஸ் ஆக்சுவலாக. இப்போ நம்ம போயிட்டு இருக்க ஃப்ளைட் வந்துட்டு டாட்டாவோ டேக் ஓவர் பண்ணிட்டதுனால இது வந்துட்டு டாட்டாவோட flight, Air India Express flight, Air India, அதுக்கப்புறம் விஸ்தாரா ஏர்லைன்ஸ் எல்லாமே வந்து டாட்டாவோட ஃப்ளைட்டு தான். வெளியில பார்த்துட்டீங்கன்னா விசிபிலிட்டியே தெரியல, கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஃபாகாக தான் இருக்குது. ரன்வேல ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு இப்போ takeoff ஆக போகுது. ஃப்ளைட்டு takeoff ஆகிட்டு வானத்தில் பறந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு bangalore airport டெர்மினல் டூலேருந்து takeoff ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்துட்டு வானத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கோம். எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கேபின் க்ரூ அவங்க கிளியராக சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிளியராக சொல்லிடுவாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சப்போஸ் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ளைட்டு வந்துட்டு தண்ணியில் தரையிறங்கிருச்சு, இல்லை லேண்டில் எமர்ஜென்சி எக்ஸிட் ஐ மீன் எமர்ஜென்சியாக தரையிறங்கிருச்சு அப்படின்னா இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை நீங்கள் தான் திறக்கணும். எப்படி திறக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நீங்கள் சப்போஸ் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேபின் க்ரூவை நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். எமர்ஜென்சி எக்ஸிட் டோர்ஸ் எக்காரணத்துக்கு கொண்டும் வானத்தில் பறந்துட்டு இருக்குமா திறக்கக்கூடாது. நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் விழுந்துருவீங்க. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஸோ இதுதான் நான் வந்துட்டு நம்ம எக்கனாமி சீட்டோட பேக் சைட். நமக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பவுச் இருக்கு. பவுச்சில் வந்துட்டு மேகசின் அதெல்லாம் வச்சிருக்காங்க.
நல்லா தாராளமாக இருக்குது leg space. Air India Express ஃப்ளைட்டில் நீங்கள் எமர்ஜென்சி எக்ஸிட்டில் உட்காந்துட்டீங்கன்னா தாராளமாக இருக்கும். Please fasten your seat belt, life jacket under your seat, emergency opening எப்படி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ எமர்ஜென்சி எக்ஸிட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓப்பன் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. So no need to worry about that. முன்னாடி பவுச்சில் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளைட் மேகசின் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கெட் வெல் சூன், நீங்கள் சப்போஸ் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு takeoff landing கில் வாந்தி வந்துருச்சு அப்படின்னா உங்கள் சீட் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பவுச் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி கவர் ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் வாந்தி எடுத்துடலாம். அதை தான் அங்கே போட்டிருக்காங்க. ஸோ எமர்ஜென்சி எக்ஸிட் டோரில் நம்ம மட்டும் தான் உட்காந்துருக்கோம், நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை. நல்ல லெக் ரூம் நல்லாவே இருக்கும். ஏர்பஸ் ஏ த்ரீ டூ ஜீரோவோட ஃப்ளைட் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா கிளியராக போட்டுருக்காங்க. உள்ள ஸ்மோக் பண்ணக்கூடாது, மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்துட்டு takeoff landing கில் அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக வந்துட்டு கன்சப்ஷன் ஆஃப் ஆல்கஹால் இருக்கவே கூடாது. ஃப்ளைட்டில் வந்துட்டு உங்கள் சீட் பெல்ட்ஸ் எப்படி டைட்டன் பண்ணுறது, முக்கியமாக லைஃப் ஜாக்கெட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் வந்துட்டு தண்ணியில் தரையிறங்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அதை இன்ஃப்ளேட் பண்ணுறது எப்படி ஃபுல் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வர வேண்டிய ஃப்ளைட் டைமிங் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஹவர் தான் ஆகும். அதில் வந்துட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்துட்டு வானத்தில் பறப்போம். மிச்சம் ten minutes take off and landing க்காக மட்டும்தான் யூஸ் ஆகும்.
नमस्कार। चेन्नई अंतर्राष्ट्रीय हवाई अड्डे पर आप सभी का स्वागत है। आपकी सुरक्षा के लिए आपसे निवेदन है, कृपया अपने स्थान पर ही बैठे रहिए और अब आप अपने मोबाइल फोन का उपयोग कर सकते हैं। सामान कक्ष खोलते समय सावधानी बरतें। विमान से निकलने से पहले कृपया अपनी सीट पॉकेट और ओवरहेड कंपार्टमेंट की जांच कर लें ताकि आपका कोई भी जरूरी सामान जैसे कि वॉलेट, पासपोर्ट या इलेक्ट्रॉनिक उपकरण विमान में ना रह जाए। हमें आपके साथ यात्रा करके खुशी हुई। हम दोबारा आपके साथ यात्रा करने की कामना करते हैं। आगमन में किसी भी सहायता की आवश्यकता हो तो कृपया हमारे Have a pleasant day ahead.
So இப்போ நம்ம வந்துட்டு சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம டி ஃபோர் டெர்மினலை நோக்கி தான் நம்ம வந்துட்டு இப்போ டாக்ஸி வேல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டி ஃபோர் டெர்மினல் வந்துட்டு T two terminal Chennai international airport பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த டி ஃபோர் டெர்மினலில் தான் எல்லா Vistara Airlines, Air India flights and Air India Express flights, நம்ம ஒரு ஃப்ளைட் எல்லாமே வந்துட்டு இந்த இடத்துல தான் வந்துட்டு எல்லா ஃப்ளைட்டையும் வந்துட்டு பார்க் பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா இண்டிகோ ஏர்கிராஃப்ட் எல்லாமே வந்துட்டு டி ஒன் டெர்மினல் ஒன்ல தான் வந்துட்டு பார்க் பண்ணுவாங்க. சில ஃப்ளைட்ஸை வந்துட்டு தூரத்தில் கொண்டு வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஏரோ பிரிட்ஜில் கனெக்ட் பண்ணாமல் ஒரு பஸ்ஸில் தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல அவங்கள ஃப்ளைட்டில் ஏற்றுற மாதிரி அவங்க பிளான் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு துபாயிலேருந்து வந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் எல்லாமே தெரியுது. இது எல்லாமே வந்துட்டு டி டூ டெர்மினலில் லேண்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு Air India Express flight, Air India Express ஃப்ளைட்டோட Boeing seven three seven model. இதெல்லாம் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்துட்டு chennaiairport கடைசி டெர்மினல் டி ஃபோரில் தான் வந்துட்டு பார்க் பண்ணுவாங்க. ஸோ எல்லா பேசஞ்சர்ஸும் வந்துட்டு இந்த airindiaexpress ஃப்ளைட்டை விட்டு வெளியே இறங்குறாங்க. நம்மளும் வந்துட்டு இப்போ ஃப்ளைட்லேருந்து டீபோர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ஃபுல் ரெட் கலரில் பெயிண்ட் அடித்த airindiaexpress flight. So நம்ம வந்துட்டு இப்போ டெர்மினல் பில்டிங் உள்ளே வந்துட்டோம். இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப க்ளீனாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் இந்த புது பில்டிங் வந்தீங்கன்னா இதை நீங்கள் பார்க்கலாம். Welcome to Kamaraj domestic terminal T four, prepaid taxi, Ola taxi எல்லாமே இருக்குது. நம்ம சென்னை வந்துட்டோம். chennaiairport வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா உங்கள் செக்இன் பேக்கேஜஸ்லாம் எந்த பெல்ட்டில் வருதுன்னு சொல்லிட்டு அந்த எல்இடி டிவியில் கிளியராக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு ஃப்ளைட்டும் எந்த டெஸ்டினேஷனுக்கு வருது, அது வந்துட்டு எந்த செக்இன் பேக்கேஜ்லாம் என்ன பெல்ட் நம்பரில் வருதுன்னு கிளியராக பார்த்துடலாம். airindiaexpress ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் உங்கள் back side of boarding card இப்படி தான் அவங்க வச்சுருப்பாங்க. இதுதான் டிசைன். ஆக்சுவலாக எக்ஸிட் ஏ டென் வழியாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். உங்களை பிக்கப் பண்ணுற போது நீங்கள் வந்துட்டு கிளியராக சொல்லிடுங்க, எக்ஸிட் ஏ டென்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸியாக அந்த பக்கம் வந்துட்டு உங்களை பிக்கப் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்துட்டு அந்த பிக்கப் அரைவல் ஏரியா. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.